முடிவல்ல ஆரம்பம் - சிறுகதை. திரிவேணிக்கு திருமணம் நிச்சயமாகிவிட்டது. அவளுடைய அம்மா சாரதாவுக்கு தலைகால் புரியவில்லை. மாப்பிள்ளை வீடு நல்ல வசதி, நிறைய படித்தவராம் மாப்பிள்ளை. சிறுகனூர்லேயே அரண்மனை மாதிரி வீடு. கூட பிறந்தது ஒரே ஒரு அக்கா. அவளுக்கு செய்யறதெல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு. அண்ணன் தம்பின்னு யாருமே இல்லை. தங்கமான மாமியார். மாப்பிள்ளைக்கு உள்ளூர்லேயே வாத்தியார் வேலை. மாதம் சொலையா லட்ச ரூபாய் சம்பளம். துறமங்கலத்து ஏரிக்கரையில் 5 ஏக்கர் நஞ்ச. சிறுகனூர்லேயே 18 ஏக்கரில் புஞ்ச நிலம். அதில் பருத்தி பயிர் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லையா, சிறுவாச்சூருக்கு அடுத்ததாக ஜல்லி உடைக்கிற கிரஷர் சொந்தமாக ஒரு மலையில் இருக்குது. 4 டிப்பர் லாரி. இது எல்லாத்தையுமே மாப்பிள்ளையோட அப்பா ஆறுமுகம் தான் கவனிச்சுக்கிறாராம். திரிவேணி தான் இப்போ நம்ம சொன்ன எல்லாத்துக்குமே சொந்தக்காரி. சாரதா நல்லா ஒரு தடவை ரத்தம் வர மாதிரி தன்னை கிள்ளி பார்த்துக்கிட்டா. இது உண்மையா கனவா இல்லை நனவான்னு. சந்தோஷத்தில் தன் மகள் திரிவேணியை வலிக்கிற மாதிரி இறுக்கி கட்டி பிடிச்சிக்கிட்டான். பின்ன இருக்காதா? பொண்ணுக்கு வரன் பார்க்கறது என்ன சாதாரண விஷயமா? ஆனானப்பட்ட ஆளுகளே அல்லோல கல்லோல பட்டுக்கிட்டு இருக்கும்போது பாவம் இந்த சாரதா என்ன செய்வா? திரிவேணி 3 வயசாக இருக்கும்போதே அவளுடைய புருஷன் பக்கவாதத்தில் படுத்த படுக்கையாகி எழுந்திருக்க முடியாமல் வாரி கொட்டிக்கிட்டு, அப்பப்பா எத்தனை கஷ்டம் இந்த சாரதாவுக்கு. 2 வருஷம் சாரதா பாதி உடம்பாயிட்டா. அவளுடைய கஷ்டத்தை அந்த ஆண்டவனே பார்க்க பொறுக்க மாட்டாம தான் ஆறுமுகத்தை தங்கிட்ட கூட்டிக்கிட்டான். அதிலிருந்து சுத்தமாக 15 வருஷம் ஒரு பொண்ணை பொத்தி பொத்தி வளர்க்குறதுனா சும்மாவா? ஸ்ரீரங்கத்து அக்ரஹாரத்தில் சாரதா 10 பாத்திரம் தேய்க்காத வீடே இல்லைன்னு சொல்லலாம். இத்தனை கஷ்டத்துக்கு இடையிலையும் திரிவேணியை ஏதோ 10வது வரைக்கும் படிக்க வச்சுட்டான். திரிவேணி காலையில் ஸ்கூல் போகிறதுக்கு முன்னாலேயே அக்ரஹாரத்து வீடுகள்லாம் பால் பாக்கெட்டு போட்டுட்டு அப்புறம் ஐயர் வீட்டில் சாமிக்கு பூ கட்ட ஆரம்பிச்சிடுவாள். படிப்புலையும் படு சுட்டி திரிவேணி. திரிவேணி பெரிய மனுஷி ஆனதும் பால் பாக்கெட்டு போடுற வேலையை சாரதாவே செய்ய ஆரம்பிச்சிட்டான். திரிவேணி ஐயர் வீட்டில் பூ கட்டிட்டு 6 மணிக்கு மேலே சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் டியூஷன் எடுக்க ஆரம்பிச்சிடுவா. பெண்களே ஆசைப்படும் அளவுக்கு திரிவேணியுடைய அழகு இருந்தது.
போன வாரம் கீழே அடைய வளைஞ்சான் வீதியில் சந்துரு ஐயர்கிட்ட ஜாதகம் பார்க்க வந்த சிறுகனூர்காரங்க ஜாதகத்தில் மாப்பிள்ளைக்கு 3ல செவ்வாய் 4ல செவ்வான்னு சொல்லிக்கிட்டு இருந்தது புழக்கடையில் பாத்திரம் துலக்கிட்டு இருந்த நம்ம சாரதா காதில் தெளிவாகவே விழுந்தது. அப்படித்தான் இதுக்கு முந்தின வாரமும் தன்னுடைய பொண்ணு திரிவேணியுடைய ஜாதகத்தை சாரதாம்பா இதே ஐயர்கிட்ட கொண்டு வந்து காட்டினான். அப்போவும் அவர் இதையத்தான் சொன்னார். திரிவேணிக்கு ஜாதகத்தில் செவ்வாய், அதனால் செவ்வாய் தோஷம் இருக்கிற மாப்பிள்ளையத்தான் நம்ம பார்க்கணும்னு தெளிவாக சொல்லிட்டார். எங்கே போய் செவ்வாய் தோஷம் உள்ள மாப்பிள்ளையை நாம் தேடுறது? பெருமூச்சு தான் விட முடிஞ்சது சாரதாவுக்கு. சாரதா விட்ட பெருமூச்சு காற்றில் கரைந்து விடவில்லை. அது சந்துரு ஐயருக்கு பிராணவாயுவாக மாறி சுவாசிக்க வைத்தது. என்ன மாயம் செய்தாரோ தெரியவில்லை. எப்படியோ பேசி அந்த சிறுகனூர்காரர்களை வளைத்து விட்டார். சந்துரு ஐயர் அவர் சம்சாரம் வந்தவங்க கிட்ட பேச ஆரம்பிச்சிட்டா. இதோ பாருங்க, பிள்ளையாண்டான் ஜாதகத்தில் தோஷம் இருக்குது. அதே ஒத்த தோஷத்தில் எங்ககிட்ட அருமையான பொண்ணோட ஜாதகம் இருக்குது. திரிவேணிக்கு அம்மா மட்டும்தான். கையை ஊனி கரணம் போட்டு பொண்ணை 10ஆம் கிளாஸ் வரைக்கும் படிக்க வச்சுட்டா. அந்த ரங்கநாத பெருமாளாக பார்த்து தான் உங்களை இங்கே அனுப்பி வச்சிருக்கார். பொண்ணு உங்கள் குலந்தான். நீங்கள் சரின்னு ஒத்துண்டா போதும், மகாலட்சுமியாகவே உங்கள் வீட்டுக்கு விளக்காத்த வச்சிடலாம். என்ன சொல்கிறேன்? அப்புறம் நடந்தது எல்லாமே கனவுல நடந்த மாதிரி இருந்தது நம்ம சாரதாவுக்கு. திரிவேணியை கொண்டு வந்து மாப்பிள்ளை முன்னால் நிறுத்தினதும் பிள்ளையாண்டா அசந்துட்டானான். எந்த செலவும் பொண்ணு விட்டு வைக்க வேணாம்னு தெளிவாக சொல்லிட்டான். பெண்களின் சிரிப்பொலிதான் சாரதாவின் நினைவை கலைத்தது. சாரதா சந்துரு ஐயருக்கும் காயத்ரி அம்மாளுக்கும் மனதிற்குள் 1000 நன்றிகளை சொல்லிக் கொண்டாள். ஒரு சுபயோக சுபதினத்தில் திரிவேணிக்கும் ஆனந்தனுக்கும் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் முன்னிலையில் தேவர்கள் பூமாரி பொழிய திருமணம் இனிதே அரங்கேறியது. கோவில் குளம், உச்சிப்பிள்ளையார், முக்கொம்பு, கல்லணை என்று சுற்றிவிட்டு மாப்பிள்ளை வீடு வந்தார்கள். மாட்டுப் பின்னாக வந்த இடத்தில் திரிவேணிக்கு முற்றிலும் புதிய அனுபவமாக இருந்தது. திருவேணி சாரதாவை தன்னுடன் வந்து விடுமாறு எத்தனை சொல்லியும் கண்டிப்பாக மறுத்துவிட்டாள் சாரதா. ஆனந்தன் ஒரு வாரத்திற்குள்ளாகவே வாத்தியார் வேலைக்கு கிளம்பிவிட்டான். மாமியாருடன் எத்தனை மணி நேரம்தான் திரிவேணி பொழுதை போக்க முடியும்? ஆனந்தன் ஸ்கூல் விட்டு வீடு வரும் வரை திரிவேணி பிரம்மை பிடித்தது போலவே இருப்பாள். அன்றும் அப்படித்தான் நின்றிருந்தாள். 5 மணி தாண்டியும் கணவன் வீட்டுக்கு வராததால் வாசலில் நின்று அவன் வரவை எதிர்நோக்கி காத்திருந்தாள். எத்தனை நேரம் அப்படியே நின்றிருப்பாள் என்று தெரியவில்லை. வாசலில் ஆனந்தன் ஸ்கூட்டரை நிறுத்திவிட்டு, ஏய், என்ன வாசலில் நின்றுட்டு இருக்க என்றபோதுதான் அவளது கனவு கலைந்து சுய நினைவுக்கு வர முடிந்தது.
ஆ, ஏங்க இவ்வளோ லேட்டு? அது இருக்கட்டும், உனக்கு என்ன வாசலில் வேலை? ஆனந்தனின் முகம் சிவந்திருந்தது. என்ன கேள்வி இது? 5 மணிக்கெல்லாம் வந்துடுவீங்க, இன்னைக்கு இன்னும் வரலையே. வெள்ளிக்கிழமை சிறுவாச்சூர் அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வரலான்னு நினச்சேன். அதான் வாசலில் நின்று உங்களை எதிர்பார்த்துட்டு இருந்தேன். திரிவேணி ஆனந்தனின் முகத்தை நேருக்கு நேர் காண முயன்று தோற்றாள். ஏன் நான் வீட்டுக்கு வரமாட்டேனா? அங்கேயே என் செத்தா ஒளிஞ்சிருவேன். வாசலில் நின்று போகிற வரவனை வேடிக்கை பார்த்துட்டு நின்றுட்டுருக்க. கடைசியாக ஆனந்தன் சொன்ன அமில வார்த்தைகளில் கண்ணீர் குழம்பானாள் திரிவேணி. உள்ளவாடி என்று சொல்லிக்கொண்டே அறைக்குள் சென்று உடை மாற்ற ஆரம்பித்தான். ஒரே நொடியில் உலகின் ஏதோ ஒரு மூலையில் மனிதர்கள் வசிக்க முடியாத துருவ பகுதியில் தன்னை தனித்து விட்டதைப் போல் திரிவேணி உணர்ந்தாள். ஏன் இவர் இப்படி பேசுகிறார் என்று குழம்பிய திருவேணியின் முகவாட்டத்தைக் கண்ட அத்தை அம்புஜம் அம்மாள் ஏதோ கேட்டாள். அதற்கு கூட எந்த பதிலும் சொல்ல தோன்றாமல் நின்றிருந்தாள். கல்யாணம் முடிஞ்சு முழுசாக ஒரு மாதம் கூட முடியலை, அதுக்குள்ளே இப்படியா? புருஷனை எதிர்பார்த்து பொண்டாட்டி வாசலில் நிற்கக்கூடாதா? தப்பா? ஐயோ, நினைக்க நினைக்க திரிவேணிக்கு கண்ணீர் தான் அதிகமானது. இரவு உணவை அத்தைக்கும் கணவனுக்கும் கொடுத்துவிட்டு பட்டினியாகவே படுத்து விட்டாள். மாமனார் ஆறுமுகம் அப்போதுதான் வந்தார். நிறைய திராட்சை, ஆப்பிள், பேரிச்சம்பழம் என்று மனைவியிடம் கொடுத்து மருமகளை எழுப்பி கொடுக்கச் சொல்லிவிட்டு ஏதோ முக்கிய வேலை இருப்பதாக உடனே சென்று விட்டார். திருவேணியை எழுப்பி மாமியார் பரிவோடு பழங்களை கொடுத்தபோது சாயந்தரம் பட்ட காயத்திற்கு அது மருந்தாக இருந்தது. இரவு படுக்கையில் படுத்தபோது மனசுக்குள் 1000 கேள்விகள் முளைத்தன. கணவன் கூறியது நம்மேல் வச்சிருக்கிற அபரிமிதமான ஆசையில்தான் வெளியில நிற்க வேண்டாம்னு சொல்லியிருப்பாரோ என்று தனக்குள்ளே எழுந்த கேள்விகளுக்கு தானே முற்றுப்புள்ளி வைத்து கொண்டாள். படுத்தாள். உறக்கம் வரவில்லை. அருகில் கணவன் கண்மூடி படுத்திருந்தான். மெல்ல தொட்டு எழுப்பினாள். புரண்டு படுத்தான். மேலே கைகளை போட்டாள். என்னங்க என்று புரட்டினாள். ம் என்று சத்தம் மட்டும் அவனிடம் வந்தது. தூங்குற மாதிரி நடிச்சிட்ருக்கார் போல் இருக்கு என்று மெல்ல அவன் கன்னத்தில் தனது கன்னத்தை வைத்து தேய்த்தாள். ஏங்க, என் மேலே கோபமா? இனிமேல் வாசலில் நிற்க மாட்டேன். நான் என்னென்ன செய்யணும் செய்யக்கூடாதுன்னு நீங்களே சொல்லிடுங்க. நான் அது மாதிரி நடத்துக்கிறேன். திருவேணி கேட்டதும் ஆனந்தன் சொன்னான். சொன்னான் என்பதை விட பட்டியலிட்டான் என்றே அதை சொல்ல வேண்டும். அனாவசியமாக மற்றவர்களிடம், குறிப்பாக ஆண்களிடம் பேசுவது அவனுக்கு பிடிக்காதாம். அதற்கு அவன் சொல்லும் காரணம், தேவையில்லாமல் மற்றவர்கள் கதை கட்டி விடுவார்களாம். மாமனாருடன் கூட அளவோடுதான் பேச வேண்டுமாம். அதுவும் குனிந்து கொண்டுதான் பேச வேண்டுமாம். அதற்கு அவன் சொல்லும் விளக்கம், பெரியவர்களுக்கு மரியாதை தர வேண்டுமாம். திருவேணி தனக்குள்ளேயே சிரித்து கொண்டாள். இப்படியும் ஒருவன். அவளது அம்மா வீட்டுக்கு கூட தலை போகிற காரியமாக இருந்தால்தான் போக வேண்டுமாம். பெற்றவள் இறந்தால்தான் தாய் வீட்டுக்கே போக வேண்டும் என்பதைத்தான் இப்படி சொல்கிறான் என்று திருவேணிக்கு நன்றாக புரிந்தது. மாடியில் வடாம் காய போடக்கூட அவன் அம்மாதான் போக வேண்டுமாம். ஏனென்றால் அம்மா பிழியும் வடாம்தான் அவனுக்கு பிடிக்குமாம். இன்னும் என்னென்னவோ சொன்னான். வீட்டுக்குள்ளேயே இருக்க வேண்டுமாம். வீட்டை விட்டு வெளியே போக வேண்டிய அவசியமே இல்லையாம். என்ன இவன் ஆண் பிள்ளை இப்படி இருக்கிறானே என்று அவளுக்கு சிரிப்புதான் வந்தது. ஒருவேளை வீட்டுக்குள்ளேயே நம்மை வைத்து பூட்டிவிட்டு வெளியே செல்வானோ? அந்த காலத்து ராஜாக்கள் செய்வார்களாமே, ராணியை உள்ளே வைத்து பூட்டிவிட்டு வெளியூர் செல்வது. அப்படி ஏதும் செய்வானோ? செய்தாலும் செய்வான். திருவேணிக்கு இரவு வெகுநேரம் கழித்துத்தான் உறக்கமே வந்தது. மறுநாள் காலையில் எழுந்ததும் திருவேணி பயந்து பயந்துதான் எல்லா வேலையும் செய்ய ஆரம்பித்தாள். மார்கழி மாதமாதலால் காலையில் எழுந்து வாசலில் கோலம் போட்டுவிட்டு சமையலறை வந்து கியாஸ் பற்ற வைத்து கணவனுக்கு வெந்நீர் போட்டாள். பால்காரம்மா இன்னும் வரவில்லை. மணி 7 ஆகிவிட்டது. ஆனந்தன் இன்னும் தூக்கத்திலிருந்து மீளவில்லை. அம்மா, பால் கொண்டு வந்திருக்கேன். வாசலில் சத்தம் கேட்டது. பால் வந்திருக்குமா, பாத்திரம் எடுத்துட்டு வா. ஹாலில் படுத்திருந்த மாமியார் குரல் கொடுத்தார். திருவேணி பால் பாத்திரத்துடன் வெளியே வந்தாள். இன்று பால்காரி வரவில்லை. அதற்கு பதில் அவளது புருஷன் வந்திருந்தான். ஏன் இன்னைக்கு உன் மனைவி வரலையோ கேட்டா. அவளுக்கு மார்கழி குளிர் உடம்புக்கு ஒத்துக்க மாட்டேங்குதுமா, அடிக்கடி முடியாமல் படுத்துடுறா, அதுக்கு தாம்மா நானே வந்துட்டேன். பால்காரன் முடிக்கும் முன்னே திருவேணி பால் பாத்திரத்துடன் சமையலறைக்கே வந்துவிட்டாள். பால் காய்ச்சி காப்பி போட்டு மாமியாரிடம் கொடுத்துவிட்டு கணவனுக்கு ஒரு கப் காஃபியுடன் சென்றாள். ஆனந்தன் அதற்கு முன்பே எழுந்து உட்கார்ந்திருந்தான். சர்க்கரை சரியா இருக்கான்னு பாருங்க என்று கணவனிடம் காஃபியை கொடுத்தாள். காஃபி போடுறவ நீ கல்யாணமாகி இத்தனை நாளாகி இன்னும் என் டேஸ்ட்டு புரிஞ்சிக்காம தான் இருக்கியா?
என்று ஒரே மூச்சில் காஃபியை குடித்துவிட்டு பாத்ரூமுக்குள் புகுந்து கொண்டான். அதற்கு மாமியார் சொன்னாள், இவன் டேஸ்ட் என்னன்னு யாருக்குமா தெரியும்? இவனை பெற்று வளர்த்து இத்தனை வருஷமாக இவன் கூட இருக்கேன், எனக்கே புரியல, உனக்கு எப்படி புரியும்? மாமியார் சொன்னதை கேட்டு மௌனமாக சிரித்தபடியே காலை டிஃபன் செய்ய ஆரம்பித்தாள். இட்லிக்கு சட்னி என்னங்க செய்யட்டும்? அவனை கேட்க வேண்டாம் யோசித்தாள். மாமியார் தான் சொன்னாள், தக்காளி சட்னி வச்சா கடலை சட்னி வேணுமா, கடலை சட்னி செஞ்சால் வெங்காய சட்னி வேணுமா, நீ எல்லாமே செஞ்சு வச்சிருமா என்றாள். ஆனந்தன் குளித்து முடித்துவிட்டு அவசரமாக ட்ரெஸ் செய்தான். பூவிற்கும் ஆள் வந்து விட்டான். மாமியார் தான் நேற்றிலிருந்து பூ கொண்டு வர சொல்லியிருந்தாள். திருவேணி சிறுவன் கட்டி கொடுத்த மல்லிகை பூவை வாங்கி கொண்டு நாளையிலிருந்து கட்டாத முல்லைப்பூவை கொண்டு வரச் சொன்னாள். தாய் வீட்டில் திருவேணிக்கு தானே பூ தொடுத்து வைத்து கொண்ட பழக்கம். அதனால்தான் அப்படி சொல்ல வேண்டியதாயிற்று. இப்போது தானே பூ தொடுத்து கணவனால் தலையில் வைத்து கொள்ள ஆசை. கணவன் மனைவி தலைக்கு பூ வைத்து விடுவது என்பது பாக்கியம் செய்த மனைவிக்கு மட்டுமே கிடைக்கும். அது திருவேணிக்கு கிடைக்கவில்லை. அதனால் அவளே வைத்து கொள்ள வேண்டியதாயிற்று. கணவனுக்கு டிஃபன் பரிமாறினாள். இட்லி சரியாக வேகவில்லை என்றான். எதற்கு இத்தனை சட்னி என்றான். திரிவேணி பதில் எதுவும் பேசாமல் மௌனமாக நின்று கொண்டிருந்தாள். கணவன் கோபித்து கொள்ளும்போது எதிர்த்து வாய் பேசாமல் நின்றிருந்தாலே போதும். பெரும்பாலான கணவர்களுக்கு கோபம் குறைந்துவிடும் என்பது திருவேணிக்கும் தெரியும். கேட்குறேன்ல, வாயில் என்ன வச்சிருக்க? எதுக்கு இத்தனை சட்னி செஞ்சு வச்சிருக்க? நினப்பை எங்கே வச்சிருக்க? பால்காரனையும் பூ விற்கிறவனையும் நினப்பில் வச்சுருந்தா இப்படித்தான். திருவேணி காதுகளை இறுக்கி பொத்தி கொண்டாள். கண்களை அவளால் பொத்திக்கொள்ள முடியாமல் பொத்துக்கொண்டு கண்ணீர் வழிந்து கொண்டிருந்தது. மாமியார் கோபமாக எழுந்து வந்தாள். ஏண்டா அறிவுட்டவனே, தலை நிறைய பூ வச்சுக்கிட்டா கண்ணுக்கு லட்சணமாக இருக்கும்னு நான் தாண்டா பூ விற்கிறவனை வர சொன்னேன். கோடி பவுனால் பொண்டாட்டி அழகு பார்க்கறத காட்டிலும் முழம் பூவை வாங்கி புருஷன் கையால் வச்சு விட்டாலே போதுண்டா. நீ என்னடான்னா பால் விற்கிறவனோடையும் பூ விற்கிறவனோடையும் அவளை இணைச்சி பேசுகிற. ச்சே, உன்னை கட்டிக்கிட்டு அந்த பொண்ணு அவஸ்தைப்படுது. நாளையிலிருந்து பூ விற்கிறவனை வர வேண்டான்னு சொல்லிடுறேன்ப்பா என்று படபடவென பொறிந்து தள்ளிவிட்டு போய்விட்டாள். என் பொண்டாட்டிக்கு நான் பூ வாங்கி தர சொன்னேனா? காலையில் எப்பவும் நீ தானே பால் வாங்க வாசலுக்கு போவே, இன்றைக்கி எதுக்கு இவளை அனுப்புன? பால்காரன் பொண்டாட்டிக்கு உடம்பு சரியாக இருக்கா இல்லையான்னு நாங்கள் கேட்டோமா? இவளும் அவன் சொல்கிறத நின்று கேட்டுக்கிட்டு வர்றா. இதை ஒரு சாக்கா வச்சுட்டு என் பொண்டாட்டிக்கு உடம்புக்கு சரியில்லைன்னு இவகிட்ட லிட்டர் லிட்டராக வழிய போகிறான். சிவசிவா என்று அம்புஜம் கன்னத்தில் போட்டுக்கொண்டாள். திரிவேணி மனசுக்குள் அழுது கொண்டிருந்தாள். சாயந்தரம் முல்லைப்பூ வாங்கி வந்தவனை கேள்வியாகத்தான் பார்த்தார் திரிவேணி. உனக்கு முல்லைப்பூ பிடிக்கும்னு காலையில் சொன்னதை கேட்டேன், அதான் வாங்கிட்டு வந்தேன். பொண்ணு அடக்க உடக்கமாக இருக்கும்னு தான் வசதி இல்லாத வீட்டில் பொண்ணு கட்டினேன். இனிமேலாவது எனக்கு பிடிக்கிற மாதிரி நடந்துக்க. எந்திரத்தனமாய் அவனுடன் படுக்கையில் சாய்ந்தாள். திரிவேணிக்கு அவள் கணவன் கம்பளி புழுவாய் நெளிந்தான். அருவருப்பானாள். யாருக்கு என்ன எழுதி வச்சிருக்கோ அது நடந்தே தீரும்னு அடிக்கடி அவள் அம்மா சாரதா சொன்னது அவளுக்கு நினைவுக்கு வந்தது. ஜடமாக கிடந்தாள். அடுத்து வரும் சில தினங்களும் அவளுக்கு கருப்பு தினங்களாகவே கழிந்தன. ஒரு நாள் திடீரென்று என்னைக்கும் இல்லாத திருநாளாய் மதியமே வந்துவிட்டான் ஆனந்தன். நாளை காலையில் திருப்பதி ஏழுமலையானை தரிசிக்க வேண்டும் என்றதும் மாமியார் சிரித்தபடியே மருமகளிடம் சொன்னாள், அப்படியே உன் புருஷனுக்கும் நல்ல புத்தியை கொடுக்கணும்னு ஏழுமலையான வேண்டிக்கம்மா, பாவனி என்று சொல்லிவிட்டு வாசலுக்கு வந்துவிட்டாள் அம்புஜம் அம்மாள். ஆனந்தன் அம்மா சொன்னதை காதில் வாங்கியதைப் போல் ஒன்றும் தெரியவில்லை. கோவிலுக்கு என்றதும் திருவேணிக்கு அளவிட முடியாத மகிழ்ச்சி. ஸ்ரீரங்கத்தில் ரங்கநாதர் காலடியிலேயே விழுந்து கிடந்தவளுக்கு இந்த 6 மாதமாய் வீட்டிலேயே அடைந்து கிடந்தது கஷ்டமாகத்தான் இருந்தது. மாமியார் சொன்னது போல் புருஷனுக்கு நல்ல புத்தி கேட்பதற்காகவாவது கோவிலுக்கு போக வேண்டும் என்று நினைத்து கொண்டாள். மறுநாள் திருப்பதியில் ஆந்திரவாசத்துடன் திரிவேணி ஆனந்தன். திருமணமான ஒவ்வொரு பெண்ணும் கணவனுடன் எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று கற்பனை செய்வதுண்டு. அப்படித்தான் திரிவேணியும் கற்பனை செய்திருந்தாள். கணவனின் இடுப்பைச் சுற்றி வளைத்து கொண்டு மோட்டார் வண்டியில் சந்தோஷமாக சிறகடித்து பறக்கும் எத்தனையோ ஜோடிகளை கண்டு மனதிற்குள் வெம்பியிருக்கிறாள். திரிவேணி எல்லா ஆசைகளையும் தனக்குள் போட்டு புதைத்துத்தான் விட்டாள். பாவம், கணவன் சந்தேக பிறவி என்றால் எந்த மனைவிதான் சந்தோஷமாக வாழ முடியும்? குனிந்து நிமிர்ந்தால் குற்றம் கண்டுபிடிப்பவனிடம் எந்த மனைவிதான் குதூகலமாக குடும்பம் நடத்த முடியும்? அதுபோன்ற பெண்களுக்கெல்லாம் இது போன்ற கோவில் சந்நிதிகள்தான் மகிழ்ச்சி. ஏதோ மனசு வந்து அழைத்து கொண்டு வந்ததே பெரிய விஷயம். திரிவேணி அதற்காகவே கணவனுக்கு மனதார நன்றி சொல்லிக் கொண்டாள். தன்னை பெற்ற பாவத்திற்கு அம்மாவுக்காகவும் கணவனை பெற்ற பாவத்திற்காக மாமியாருக்காகவும் வேண்டிக் கொண்டாள். ஆனந்தன் வேண்டிக் கொண்டது என்னவென்று அவனுக்கும் ஆண்டவனுக்கு மட்டுமே தெரியும்.
வரிசையில் நின்று பிரசாத லட்டு வாங்குவதற்கு திருவேணிக்கும் ஆனந்தனுக்கும் ஆளுக்கு ஒரு டோக்கன் கொடுக்கப்பட்டது. வரிசையில் திருவேணிக்கு முன்பாக நின்றிருந்த இளைஞர் குரூப் திருவேணிக்கு வழிவிட்டது. பெண் என்ற இரக்கம்தான் திருவேணியும் ஆனந்தனும் இளைஞர்களுக்கு முன்பாக வரிசையில் நின்று பிரசாதம் வாங்கிவிட்டதும் ஆனந்தன் திருவேணியை தனியாக அழைத்தான். வரிசையில் உனக்கு முன்னால் இடம் கொடுத்த பசங்க யாரு என்று கேட்டான். தெரியலைங்க, யாரோ நம்மள மாதிரி கோவிலுக்கு வந்திருப்பாங்க போல இருக்கு. மனசு முழுவதும் திருவேணிக்கு பயம் அப்பியிருந்தது. இல்லை, ஏதோ உன்னை தெரிஞ்ச மாதிரி உனக்கு வரிசையில் இடம் விட்டாங்களே. அதற்கு நான் என்னங்க செய்யட்டும்? பொண்ணுன்னா இறக்கப்படுறவங்க இருக்கத்தானே செய்கிறாங்க. அதெல்லாம் என்கிட்ட பேசாத. உனக்கு அவங்கள தெரியுமா தெரியாதா? என்னங்க கேள்வி இது? அவங்க யாரோ நாம யாரோ. வரிசையில் இடம் விட்டவங்களுக்கெல்லாம் எப்படிங்க நமக்கு தெரிஞ்சவங்களா இருக்க முடியும்? சற்று எரிச்சலாகத்தான் சொன்னாள். அதனால தான் நானும் கேட்குறேன், இத்தனை பொம்பளைங்க வரிசையில் நிற்கும்போது உனக்கு மட்டும் எப்படி வழி விட்டாங்க? ஏற்கனவே உனக்கு அந்த பசங்களை யாரையோ பழக்கம் இருக்குது. நாம் திருப்பதிக்கு கிளம்புறத முன்கூட்டியே அவங்களுக்கு நீ தெரியப்படுத்தி இருக்க. திருவேணிக்கு அப்படியே ஆனந்தன் கழுத்தை நெரிச்சு கொன்னுட்டாதான் என்ன என்று தோன்றியது. எப்படி இவனோடெல்லாம் நாம் வாழ முடியும்? நல்ல பாம்பை மடியில் கட்டிக்கிட்டு எப்படி நிம்மதியாக தூங்க முடியும்? திருவேணி மனசுக்குள் முட்களாய் ஆயிரம் ஆயிரம் கேள்விகள். ஆனந்தன் அவன் நிலையிலிருந்து அணுவளவும் இறங்கியது போல் அவளுக்கு தெரியவில்லை. உனக்கு அந்த பசங்களை தெரியலன்னு சொல்கிறத நான் எப்படி நம்புறது? நீங்கள் நம்புறதுக்கு நான் என்ன செய்யணும் சொல்லுங்க என்று உறுதியாக கேட்டாள். ஆனந்தன் இறுதியாக சொன்னான் என்பதை விட கொன்றான் என்றே சொல்லலாம். உனக்கு நிச்சயமாக அவங்க யாருன்னு தெரியாதுங்கிறதால நான் ஏற்றுக்கணும்னா நான் உனக்கு கட்டின தாலியை கோயில் உண்டியல்ல போடு, அப்போ தான் நான் நம்ப முடியும். வார்த்தைகள் அக்னி குழம்பாக அவன் வாயிலிருந்து வெளிவந்தன. திருவேணி பயங்கர அதிர்ச்சி அடைந்தாள். தாலியை கழட்டி சத்தியம் பண்ண சொல்கிறானே, தாலின்னா என்னவோ இவன் கட்டி அவிழ்க்கிற வேட்டின்னு நினைக்கிறானா? அந்த கால சீதையிலிருந்து இதோ நிற்கிற திருவேணி வரைக்கும் கற்பை நிரூபிக்க எவ்வளவு போராட வேண்டியிருக்கு. திருவேணி கணவனை பார்த்தாள், உண்டியலை பார்த்தாள். இவனுடைய சந்தேகத்திற்கு தான் இன்னும் எத்தனை தடவைகள் இந்த தாலியை கலட்ட வேண்டியிருக்குமோ என்று யோசித்தாள். உடனே ஒரு முடிவு செய்தாள். முடிவான முடிவு செய்தாள். மின்னலென தாலியை கலற்றினாள். ஆவேசமாக கணவன் முகத்தில் வீசினாள். திருவேணியின் திடீர் மாற்றம் ஆனந்தனை பீதியடையச் செய்தது. கலவரமடைந்தான், செயலிழந்தான். கூட்டம் ஸ்தம்பித்தது. திருவேணி போய்க் கொண்டிருந்தாள் சந்தோஷ காற்றை சுவாசிக்க. கோவில் மணி ஒலிக்கும் ஓசையில் புயலென புதிய சமூகம் ஒன்று அவளுக்காக எதிர்கரம் நீட்டி வரவேற்றது. இது முடிவல்ல, ஆரம்பம்.